உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு கடைசி 75 நாட்கள் gurupeyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் karthigai நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், rohini நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதம், மிருகசீட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய வந்து வேலைகளை செய்யணும், நிறைய சம்பாதிக்கணும், நம்மளுடைய குடும்பத்துக்கு, நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு, நம்மளுடைய மனைவி மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எப்போவுமே இருக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இரண்டாம் இடம்னு சொன்னாவே குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த குடும்பத்து மேலே ரொம்ப மிக பற்று வைத்து கொண்டிருப்பவர்கள், அதே போல் அந்த குடும்பத்துக்காக எதையும் செய்ய தயங்கக்கூடியவர்கள் அந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த கடந்த ஒரு 1.5 வருடமாக வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய செலவுகள், பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல guru பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்க்கையில் எந்த மாதிரிலாம் செலவு வரணுமோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு செலவுகள் கடந்த ஒரு வருடமாக வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த guru 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது நிறைய செலவினங்களையும் சில நேரங்களில் கொடுப்பார். அது ராகு கூட சேரும்போது எதுக்காக செலவு வந்துச்சுன்னே தெரில அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் நிறைய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருக்குது. ஏன்னா இந்த கடைசி இன்னொரு 75 நாட்கள் இந்த பிரச்சனையை சந்திக்க போகிறீங்க. அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளில வரலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கடந்த ஒரு 1.5 வருஷமாக தொழில் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய ஒரு வகையான ஒரு தேவையில்லாத பண விரயங்களை நிறைய அந்த guru பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து கொடுத்துட்டாரு. அது கூடயே ராகு இருந்தனால அந்த பண விரயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக இருந்திருக்கும். சில இடத்துல பார்த்திங்கன்னா பணம் கொடுத்துட்டு வரல, சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பணம் தேவையில்லாத செலவு பண்ணி அந்த எதுவும் வேலை நடக்காமல் அப்படியே ஒரு முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. அதே போல் தொழிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அறியாமலே அந்த கடன் தொகை அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அந்த கடந்த காலகட்டங்கள் இருந்துகிட்டே வந்திருக்கு. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு பணம் வெளியிலேருந்து வரல, எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு, அந்த பணம் வந்தாவே என் பிரச்சனைலாம் தீர்ந்துடும், பட் ஆனால் அதெல்லாம் எனக்கு வராமல் இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல, நான் வந்து நிறைய முயற்சிகள் பண்ணுறேன், எது பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு தவிக்கக்கூடிய சூழ்நிலையில் வெளியில் சொல்ல முடியாத சில பேர் அப்படியே அமைதியாக வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அதே போல் நிறைய தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் ஒரு இடத்துல பணம் போட்டேன், அந்த பணம் திருப்பி எனக்கு கை வரல, எனக்கு வந்து அந்த பணம் போட்ட பணத்துக்கான வட்டி வரலனாலும் பரவாயில்ல, அசல் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த தொழிலில் நீங்கள் அப்படியே வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அந்த மாதிரிலாம் இருக்க ரிஷபராசி அன்பர்கள் இன்னும் ஒரு 75 நாட்கள் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு குரு பகவான் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆக போகிறார். பிப்ரவரி 15லேருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு 75 நாட்கள் வந்து உங்களுக்கு இது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த ஒரு 75 நாட்கள் தேவையில்லாத முதலீடுகளை செய்யாதீங்க. பணம் யாருக்கும் கடனாக கொடுக்காதீங்க. தொழிலே பண்ணுறீங்க சார், நாங்கள் தொழிலை கடன் கொடுத்து தான் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னா கம்மியாக கொடுங்க. ஒரு பணம் வந்ததுக்கப்புறம் திருப்பி பொருளை கொடுங்க. அந்த மாதிரி ஒரு உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு சூழல், அந்த பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அடுத்த 75 நாட்கள் இருக்கும். இல்லைனா பணம் எங்கேயாவது லாக் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. புதிய முயற்சிகளை கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர் அடுத்த ஒரு 75 நாட்கள் கண்டிப்பாக செய்யாதீங்க. அதனால் நிறைய பாதிப்புகளும் வரும். அதே போல் இது வந்து என்னென்னா, இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நம்ம என்னென்னா, அந்த குரு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த பலன்கள்லாம் சொல்லிட்டு வரோம். அதே போல் ராகுவும் பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துலேருந்து இப்போ தான் 11ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. இந்த ரிஷபராசி என்பவர்கள் அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த rohini நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய விரய செலவுகளை இந்த குரு பகவான் நிறைய கொடுத்துருக்காரு. காரணம், rohini அப்படின்னு சொல்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரனுக்கு குரு 12ல் வரும்போது நிறைய எப்போவுமே விரய செலவுகள், தேவையில்லாத பிரச்சனைகளை எப்பவுமே கொடுத்துட்டே வரார். அதனால் அடுத்த ஒரு 75 நாட்கள் புதிய முதலீடுகள் எதுவும் பண்ணாமல் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, என்ன சம்பளம் வாங்கினாலும் என்னால் சேமிக்க முடியல, எனக்கு பணம் வருது சார், ஆனால் அதை சேமிக்க முடியாத ஒரு சூழலை மாட்டிகிட்டு இருக்கேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஹவுசிங் லோன் இருக்குது, எனக்கு வந்து கார் லோன் இருக்குது, எனக்கு வந்து நிறைய கடன் சுமைகள் அதிகமானதுனால என்னால் அந்த காசை சேமிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய இந்த ரிஷபராசி அன்பர்கள், அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பாக karthigai நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு 75 நாட்களுக்கு இந்த ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது, விரயஸ்தானத்தில் குரு இருக்கும்போது அந்த விரய செலவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. அதனால் பொறுமையாக இருங்க. அதே போல் இந்த வேலை மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் வந்து மாறலாமா அப்படின்ற ஒரு யோசனைகள் இப்போ 12ல் இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக கொடுத்துருப்பார் ரிஷபராசி அன்பர்களுக்கு. நான் வேலை மாறலாம்னு நினைக்கிறேன், அதுக்கு எதாவது முயற்சி பண்ணலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. வேலை மாறணும்னு நினச்சிங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடு ஏதாவது வேலை வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக மாறலாம். அடுத்த 75 நாட்கள், அந்த அடுத்த 75 நாட்கள் அதற்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை கண்டிப்பாக இந்த 12ல் இருக்கக்கூடிய குரு பகவான் எப்பவுமே தருவார். ஏன்னா காரணம், அந்த 12ஆம் இடம்ன்றது வெளிநாடு வெளியூர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது அடுத்த 75 நாட்கள் வெளியூரில் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்கள், வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்கள், நான் வந்து பெங்களூர் போனால் என் லைஃப் டெவலப் ஆயிரும்னு பார்க்குறேன், நான் டெல்லி போனால் என் வாழ்க்கை மாறிடும்னு பார்க்குறேன், அந்த மாதிரி யோசனை உள்ளவர்கள் கண்டிப்பாக வேலை மாற்றம் செய்யலாம். உள்ளூரில் தான் இருக்க போகிறேன் சார், நான் வேலை மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தயவுசெய்து அடுத்த ஒரு 75 நாட்கள் நீங்கள் அதை பொறுமையாக இருங்க. உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, செலவுகள் இருக்குது, நீங்களால் சம்பாதிச்ச பணம் சேர்க்க முடியல, நீங்கள் என்ன தான் உழைச்சாலும் 24 மணி நேரம் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அப்படிலாம் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை சேமிக்க முடியாத ஒரு சூழல் கண்டிப்பாக இருந்து தான் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதேமாதிரி இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஒரு பிபி இருக்கவங்க, சுகர் இருக்கவங்க, அதுவும் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு தைராய்டு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அதேமாதிரி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருந்துகிட்ருக்கு. அதனால் உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்குது. சார் எனக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா டாக்டரு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன், ஒரு மாதத்துக்கு எனக்கு மாத்திரை மருந்துக்கு இவ்வளோ செலவாகுது அவ்வளோ செலவாகுதுன்னு புலம்பக்கூடிய ஒரு சூழல் நிறைய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்குது. சரிங்களா? என்னென்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவம் கரெக்டான ஆளாக பார்த்து எடுத்துக்கங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக்கப் பண்ணிவிட்டு அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிடுங்க. ஏன்னா அந்த 12ல் இருக்க குரு இருக்கும் பொழுது என்னென்னா அந்த தேவையில்லாத ஒரு டாக்டரை பார்த்து மருந்து எடுத்துக்க வேண்டிய சூழல் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே பிபி இருக்கும், சுகர் இருக்கும், அதுக்கு திருப்பி போய் என்ன பண்ணியிருப்பீங்க, அந்த பழைய மருந்து அப்படியே எடுத்துகிட்டே சாப்பிட்டே வந்திருப்பீங்க. அதுவுமே உங்களுடைய உடலை பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கவனமாக ஒரு வாட்டி திருப்பி டாக்டர் செக்கப் பண்ணிவிட்டு திருப்பி மருந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ரிஷபராசிக்கு இப்போ அந்த 12ல் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா நிறைய திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய கொடுப்பார். ஏன்னா காலபுருஷனுக்கு அவர் 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி, அவர் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு காத்துட்ருப்பார். ரெண்டாவது ரிஷபராசி என்பவர்களுக்கு அதே குரு பகவான் 8ஆம் அதிபதி வேறு, அஷ்டமஸ்தானாதிபதி வேறு. அதனால் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், திருமணத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவர் வீட்டிலிருந்து தொல்லைகள், உங்களுடைய மனைவி வீட்டிலேருந்து தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மனைவி வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வருது, இடம் வருது, உங்கள் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து ஏதாவது இடம் கொடுக்குறாங்க, ப்ராப்பர்ட்டி கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் அணுகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக அணுகுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், இல்லை அதில் ஏதாவது ஒரு பணம் விரயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள நேரமாக அடுத்த 75 நாட்கள் இருக்க போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்னென்னா, இந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கு கண்டிப்பாக போகாதீங்க. ஏன்னா இந்த குரு பகவான் 12ல் இருக்கும்போது சண்டை சச்சரவுகள் பெருசாகாது, அது பிரச்சனை ஒன்றும் பெருசாக நடக்காது. ஆனால் அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த 12ல் குரு இருக்கிறது என்ன ஒரு நல்ல அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல விழும். ஏன்னா குரு நிற்கிற இடத்த விட பார்க்கும் இடத்திற்கு பல விதமான நல்ல பயன்களை கொடுப்பார். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடுத்த 75 நாட்களில் வீடு வாங்கக்கூடியவர்கள், வீடு இல்லை எனக்கு, நான் வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், அது சம்பந்தப்பட்ட விஷயம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. அடுத்த 75 நாட்கள் நீங்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. ஏன் அப்படின்னா, இந்த 12ஆம் இடத்துல குரு இருக்கும்பொழுது என்னென்னா, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஒரு விரய செலவு, ஒரு சுப விரயமாக மாறிடும். அந்த சுப விரயமாக மாறும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு நிறைய தேவையில்லாத செலவுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வராது. ஆனால் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக அடுத்த 75 நாட்களில் இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் வீடு விற்கணும், இடம் விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா அந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இடம் விற்கும், அந்த இடம் விற்று திருப்பியும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. வீடு விற்று திருப்பி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே போல் இந்த தொழில் செய்கிறவங்க, வேலையில் இருக்கவங்க எல்லாருக்குமே வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய வரக்கூடிய நேரம் இந்த அடுத்த 75 நாட்கள். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனித்த குருவாக இருக்கார், அதான் ரொம்ப விசேஷம். நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா குருவும் ராகுவும் சேர்ந்து இருக்கும்போது அந்த நீங்கள் தேவையில்லாத வெளிநாட்டுக்கு நீங்கள் ஏதாவது அப்ளை பண்ணி பணம் செலவு பண்ணி எங்கேயாவது பணம் கூட லாக் ஆகிருக்கும். இல்லை நீங்கள் வெளிநாட்டு வேலைக்கு அப்ளை பண்ணி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அது கிடைக்காம போகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருந்திருக்கும், ஒரு மன கஷ்டம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ தனித்த குருவாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அடுத்த 75 நாட்களில் நீங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட, வெளியூர் சம்மந்தப்பட்ட பரிவர்த்தனைகள் எல்லாமே செய்யலாம். வேலை சம்மந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபாரினில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் சூப்பராக செய்யக்கூடிய ஒரு நேரமாக அடுத்த 75 நாட்கள் இருக்குது. மொத்தத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. சில விஷயங்களுக்கு நல்லதை கொடுக்கும், சில விஷயங்களுக்கு கெட்டதையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அடுத்த 75 நாட்கள் இருக்குது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் ரிஷபராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி போகும்போது பெரிய லெவலில் பிரச்சனைகள் வராது. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ராகு திசை இல்லை குரு திசை அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ராகு திசை குரு திசை நடக்கிறவங்க, அந்த குரு திசை நடக்கிறவங்களுக்கு குரு வேறு கோச்சாரத்தில் 12ல் இருக்கும்போது சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. அதே மாதிரி ஜென்ரலாகவே ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ராகு திசை நல்லது தான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கு. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த ராகுவுடைய பொசிஷன் நல்லா இல்லை அப்படின்போது சில பேருக்கு பிரச்சனைகளும் வந்திருக்கு. யாராவது ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். இப்போ சில பேர் வந்து டீட்டெயில்டு ஜாதகம் கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு தசாபுத்தி வீரர்களோட அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் கொண்ட டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட்டு 51 பக்கம் கொண்ட PDF report வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களா, ஏன்னா என்னுடைய என் ஜாதகம்லாம் நோட்டில் தான் இருக்குது, என் பையனுக்கு எழுதணும்னு நினைக்கிறேன், நீங்கள் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அதே போல் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்தது தான் எங்களுடைய எண்ணம். ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகளில் எப்படி ஒரு ஜாதகம் பலன் பார்க்குறது, திருமணம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. குறைந்த கட்டணம் தான். ஆண் பெண் இருவரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.